ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான வீடியோ வந்து வெங்காயம் வடகம் செய்கிறதுக்காக எல்லா பொருளும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். சின்ன வெங்காயம் ஒரு 40 வெங்காயம் எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 35 பூண்டு பல் எடுத்துக்கோங்க. அது சாப்பரில் போட்டு நல்லா கட் பண்ணியிருக்கேன் நான். தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கல்லுப்பு, மஞ்சத்தூள், கடுகு, சீரகம், வெந்தயம், மிளகு, உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் பெருங்காயம் தூள், பெருங்காயத்தூள் எடுத்துக்கோங்க. இதுதான் தேவையான பொருள். இதில் வந்து ஒன் பை ஒன்னாக அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி பண்ணது என்கிட்ட இருந்தனால அளவுகள்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் இதில் ஒரு மடங்கு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம் எல்லா பொருள்லையும். அதுக்கப்புறம் நான் ஏன் இதை செஞ்சேன்னா, சரி நம்ம ஊரில் கொஞ்ச நாளாகவே வெயில் ஜாஸ்தியாக இருக்கே, சரி நம்ம வெங்காயம் வடகம் பண்ணலாம். ஏன்னா மழை சீசனில் வெயில் அடிக்குது, வெயில் சீசனில் மழை அடிக்குது, மழை பெய்யுது. அதனால சரி இது செஞ்சு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு செய்யலாமே அப்படின்ட்டு நான் ட்ரை பண்ணேன். பட் என்ன ஆச்சுன்னா, நான் செஞ்சு வச்சேன். இது வந்து செஞ்சு வச்சு அன்னைக்கு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அப்படியே வச்சிடணும். அப்புறம் அடுத்த நாள் எடுத்து நீங்கள் மறுபடியும் வெயிலில் காய வச்சு அதை வச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் அப்படியே இதாயிரும். வெங்காயத்துலேருந்து வர தண்ணியெல்லாம் கொஞ்சம் அப்சர்வ் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை உருட்டியும் கூட வச்சுக்கலாம், இல்லை அப்படியே கூட நீங்கள் வச்சாலும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி பண்ணி பார்க்கலாம். இப்போ என்னென்னா, நான் ஏன் அந்த மாதிரி டைட்டிலில் கொடுத்தேன்னா, எனக்கு மட்டும் ஏன் இப்படின்னு நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. நான் செஞ்சு வச்சது தான் என்னமோ தெரியல. அதுக்கப்புறம் 2 டேஸ்க்கு மேலே மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குங்க, மழை நிற்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு வழியாக உருட்டி வச்சு எப்படியாவது காய வச்சிடலான்னு சொல்லி உருட்டி வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது ஃபுல்லாக இன்னும் காயலை, பட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். Okay friends, bye.